அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த தங்கம்மாள் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை அப்புறம் இருப்ப ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கர்ஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். தங்கம்மாள் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, சாதுரியமான பேச்சுத்தனம் இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, சாஸ்திரத்தில் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட், நீங்கள் பிறந்திலேருந்தே அப்பாவுக்கு வந்து பொருளாதார பிரச்சனை அல்லது ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் 2 தரம் முடியவங்க இருப்பாங்க. ஏழாவது பாயிண்ட்டு, ட்ரஸ்ட்டு, பொது சேவையிலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, அப்பா கூட கருத்து வேறுபாடு உண்டு, அல்லது இளம் வயதிலேயே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. 11வது பாயிண்ட்டு, நண்பர்களால் நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்களில் ஆர்வமும் ஈடுபாடும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 13வது பாயிண்ட்டு, அம்மா மேலே வெறுப்புகள் உண்டு. 14வது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 15வது பாயிண்ட்டு, எட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. 16வது பாயிண்ட்டு, பெற்ற பிள்ளைகளுடன் சகஜமான உறவு இருக்காது. 17வது பாயிண்ட்டு, வாஸ்து கோளாறு உண்டுங்க உங்கள் வீட்டில், அவசியம் சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 18வது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாகி வராது. 19வது பாயிண்ட்டு, எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. 20வது பாயிண்ட்டு, வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 21வது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து போராடக்கூடிய குணம் உண்டு. 22வது பாயிண்ட்டு, உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி பேசக்கூடிய கம்பாரிசன் குணம் உண்டு. 23வது பாயிண்ட்டு, வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 24வது பாயிண்ட்டு, அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. 25வது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. 26வது பாயிண்ட்டு, இடம் வீடு சொத்து யோகம் உண்டு. 27வது பாயிண்ட்டு, அப்பா எமோஷனல் டைப்பாக இருப்பார். 28வது பாயிண்ட்டு, அப்பா வந்து எப்போதுமே உங்களை மட்டம் தட்டியே பேசுவார். 29வது பாயிண்ட்டு, அப்பா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் லேசில் திருப்தி அடைஞ்சிட மாட்டார். 30வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் விபத்து மூலமாக தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. அவங்கள நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 31வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்த அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க, அவசியம் இந்த பெண் சாபம் நிவர்த்தி செய்யணும். 32வது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்ல ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 33வது பாயிண்ட்டு, மாமியார் வந்து டாமினேட்டடாக இருப்பாங்க. 34வது பாயிண்ட்டு, மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு.
35வது பாயிண்ட்டு, பெருசாக எதிர்பார்த்தா ஒன்றுமே தெரியாதுங்க, ஒன்றுமே உங்களுக்கு நடக்காது, ஏமாற்றமே இருக்கும். சாதாரணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். 36வது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு 2 தாரம், அம்மா வழியில் 2 தாரம் உடையவங்க இருப்பாங்க. 37வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. 38வது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 39வது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்க பகையாவாங்க. 40வது பாயிண்ட்டு, வாலிப வயசில் கோபமும் முருக குணமும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். 41வது பாயிண்ட்டு, உரத்த குரலில் பேசுவீங்க, இல்லை சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. 42வது பாயிண்ட்டு, ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு செட் ஆகாதுங்க, ஏமாற்றத்தை கொடுக்கும். 43வது பாயிண்ட்டு, மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 44வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர புத்தி உங்கள்கிட்ட உண்டுங்க. 45வது பாயிண்ட்டு, உங்கள் தம்பி இருந்தாலும் உங்கள் தங்கச்சி இருந்தாலும் அவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. 46வது பாயிண்ட்டு, தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 47வது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 48வது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து உங்கள் நிர்வாகம் தாங்க, உங்கள் சொல் பேச்சு தான் உங்கள் கணவர் கேட்டாகணும். 49வது பாயிண்ட்டு, நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் அமையும், அல்லது வீட்டில் வந்து நல்லா கௌரவமாக இருப்பீங்க. 50வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் தாங்க. இத்துடன் தங்கம்மாள் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.